சாப்பிட்டு எந்தெந்த மூணு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னா, சாப்பிட்டுட்டு தூங்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு முட்டை சாப்பிட்டு மதியம் போய் கொரட்டை விட்டு பயங்கரமாக தூங்குறாங்க. என்றோ ஒரு நாள் ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏதோ பிரயாணம் செஞ்சுருக்கோம், ஒரு லேசாக தூங்குனா பரவாயில்ல. ஆனால் சிலர் வந்து தினசரி மதியம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு உடனே போய் படுக்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அது ரெண்டு மூணு மணி நேரம் தூங்குறது. அடுத்தபடியாக இரவு உணவு முடித்த பிறகும் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க, உடனே போய் படுக்கையில் விழுந்துடுறாங்க. அப்போ சாப்பிட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது? தூங்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி போய் குளிச்சுட்டு போய் படுக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு குளிக்கவே கூடாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடவே கூடாது. காரணம், நம்ம தாம்பத்தியம் என்பது வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு உணவை வந்து உடல் வந்து சப்த தாதுக்களாக மாற்றி கொண்டிருக்கு. அந்த நேரத்தில் போய் நீங்கள் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள்னால உடலில் பல நோய்கள் வருவதற்கு, மனநோய்கள் வருவதற்கு கூட காரணமாகிவிடும்.